அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி முத்துராஜா. மறுமணம். பெயர் நர்மிதா. வயது 30. படிப்பு 10ஆம் வகுப்பு. வேலை கார்மெண்ட்ஸ். மாத வருமானம் 15. பெண்ணிற்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. பெண் பிள்ளைக்கு வயது 12, ஆண் குழந்தைக்கு 10 வயது. இரண்டு குழந்தைகளுடன் ஏற்றுக்கொள்ளும் வரன் தேவை. அம்மா அப்பா கூலி வேலை. உடன் பிறந்தவர் தங்கை, திருமணமாகிவிட்டது. வாடகை வீடு. இருப்பிடம் சத்தியமங்கலம். எதிர்பார்ப்பு சொந்த வீடு, நிரந்தர வேலை உள்ள மணமகன். 40 வயதுக்குள் தேவை. பெண் குறிப்பு: கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.